Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம லாங் டேர்மில் வந்து நம்ம எப்படி முதலீடு பண்ணி நம்மளோட வெல்த் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து லம்சமாக வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணியிருந்தா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து 3.6 க்ரோர்ஸாக வந்து வளர்ந்துருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம மாதம் ஏர்னிங் மாதிரி SWP வழியாக வந்து சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் வழியாக வந்து மாதம் மாதம் 30,000மோ 50,000மோ உங்களோட வரவு செலவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். என்னோட அட்வைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, குறைந்தபட்சமாக ஒரு 6 to 7% அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்தாலே உங்களுக்கு உங்களோட முதலீடு வந்து பெரிய அளவில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட திட்டம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இப்படிப்பட்ட ஒரு அபரிமிதமான ஒரு வருமானத்தை கொடுத்த ஒரு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பேராமீட்டர் பார்க்கணும், என்னென்ன விஷயங்களை வந்து கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் ஃபுல்லாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்னது மாதிரி இப்போ வந்து ஒரு முதலீடு நீங்கள் துவங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எமர்ஜென்சி ஃபண்டாக வந்து ஒரு 6 மாதத்துக்கு உங்கள் குடும்பத்தில் மாதம் மாதம் நீங்கள் என்ன செலவு பண்ணீங்களோ அந்த செலவுக்கான தொகையை வந்து எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து வேறு ஏதாச்சும் ஒரு உங்களோட வங்கி கணக்கில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எதிர்பாராத விதமாக வந்து ஏதாச்சும் ஒரு எக்ஸ்பென்ஸ் வரும் பட்சத்தில் வந்து ஒரு தேவை வரும் பட்சத்தில் உங்கள் கையில் இருக்கிற பணத்தை நீங்கள் எடுக்க வேண்டிய தேவையில்லை. அந்த டயத்தில் வந்து இந்த எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறது வந்து உங்களுக்கு உதவும். எய்தர் நீங்கள் இதை வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரியோ அல்லது ஒரு லிக்விட் ஃபண்ட்லேயும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இருக்கிறப்ப வந்து உங்களோட பணத்தை வந்து எப்போ வேணாலும் உங்களாட்டையும் நீங்கள் ரிசீவ் பண்ணிக்க முடியும். லிக்விட் ஃபண்டில் போட்டிங்கன்னா உங்களோட முதலீட்டை வந்து நீங்கள் வெளியில் எடுக்கிறதுக்கு எப்படியும் வந்து ஒரு 3 to 4 days ஆகும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் வேணும். குறைந்தபட்சமாக டேர்ம் இன்சூரன்ஸாக வந்து ஒரு 1 crore நீங்கள் எடுத்தாலே போதும். அதுக்கு மேலே வந்து பெரிய அளவில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தேவை கிடையாது. ஸோ இதை வந்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. எய்தர் வந்து 1 crore வேணுமா அல்லது 3 crore வேணுமா 5 crore வேணுமான்ட்டு உங்களோட வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இதற்கு அடுத்தது நம்ம முக்கியமான ஒரு விஷயம் என்ன எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ். ஹெல்த் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ மருத்துவத்தில் வந்து நம்ம எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் வந்து பெரிய அளவில் செலவாகுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது வேணும். எந்த அளவு நீங்கள் எங்கேஜில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு ப்ரீமியம்ங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படி இருக்கிறதுனால வந்து மினிமம் வந்து ஒரு 15லேருந்து 20 லட்சமோ அல்லது ஒரு 25 லட்சமோ உங்கள் பேரில் வந்து நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறந்ததாக இருக்கும். சப்போஸ் உங்கள் இண்டிவிஜுவல் நீங்கள் எடுக்கிறது பெட்டராக வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ளோட்டர் பாலிசி எடுத்துக்கலாம். உங்களுக்கு உங்களோட ஒய்ஃபு அதுக்கப்புறம் 2 குழந்தைகளை வந்து இது சப்போர்ட் பண்ணும். சப்போஸ் உங்களோட ஃபேமிலியில் வந்து எல்டர்லி பர்சன் இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்களுக்கு தனியாக ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருங்க. ஏன்டா அவங்களுக்கு தான் வந்து அதிகமான தேவை இருக்கும் மெடிக்கலை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த ஒரு விஷயங்களை நீங்கள் மறந்துடாதீங்க. அடுத்தது தேவையில்லாமல் என்டோமெண்ட் பாலிசி, இந்த மணி பேக் பாலிசி அப்படிங்கிற இந்த பாலிசியெல்லாம் போய் மாட்டிக்காதீங்க. ஏன்டா எல்ஐசி ஏஜென்ட்டுக்கு தெரியும் வந்து எந்த ஒரு பாலிசி ஏஜென்ட்டாக இருந்தாலும் வந்து அவங்க வந்து உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. அவங்க வந்து உங்கள் தலையில் வந்து ஏதாச்சும் ஒரு பாலிசியை கட்டி விடணும், அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் கமிஷன் கிடைக்கும். அதனால் நீங்கள் அதற்கு பலிகாடாக போய் மாட்டிக்காதீங்க. So say no to money back policy. அதே மாதிரி யூலிப் பாலிசிலையும் தயவு செஞ்சு போய் சேராதீங்க. ஏன்னா யூலிப் பாலிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் எக்ஸ்பென்ஸ் ரொம்ப அதிகம். ஈச் ப்ரீமியம் நீங்கள் கட்ட கட்ட அதற்கான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பேலன்ஸ் தொகை தான் வந்து உங்களுக்கு அந்த யூனிட் வந்து அலோகேட் ஆகும். அதனால அதையும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அடுத்தது நமக்கு இதை விட என்ன பெட்டர் ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் சொன்னது மாதிரி ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ், அப்புறம் ஹெல்த் இன்சூரன்ஸ், எமர்ஜென்சி ஃபண்ட், இந்த மூணையும் நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கனாலே அடுத்தது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஃபர்ஸ்ட்டு இந்த மூணு விஷயங்களையும் நீங்கள் கவர் பண்ணிட்டு அடுத்ததாக வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரது கரெக்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் டேரெக்டாக போய் பணத்தை போட்டுட்டு அப்புறம் நம்ம ஏதாச்சும் நம்ம லைஃப் ரிஸ்க் பண்ணிக்க கூடாது. அதனால் வந்து இந்த விஷயங்களை முடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ முதலீடுக்கு வரலாம். முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு நாலேஜும் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு கரெக்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டு தான். மியூச்சுவல் ஃபண்டு தான் வந்து உங்களுக்கு சிறந்த ஒரு முதலீடாக இருக்கும். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் லாங் டேர்மில் நீங்கள் ஃபெய்த் பண்ணுங்கள். மார்க்கெட் நல்லா ப்ரோக்ரஸ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை வைங்க. தொடர்ந்து ஸ்டே இன்வெஸ்டடாக இருங்க, டிசிப்ளினாக இருங்க. மாதம் மாதம் நீங்கள் SIP பண்ணீங்கன்னா அந்த SIP வந்து எக்காரணத்தை கொண்டு நிப்பாட்டாதீங்க. அதே மாதிரி பங்கு சந்தை எப்பயாச்சும் சரிஞ்சிச்சுன்னா பேனிக் ஆகாமல் அந்த டயத்தில் வந்து நம்ம கையில் இருக்கிற பணத்தை வந்து இன்னும் அதிகமாக நம்ம முதலீடு பண்ணுறதன் மூலம் பங்கு சந்தை திருப்பி ரிவைவ் ஆகிறப்போ வந்து நம்ம பண்ணின முதலீடு வந்து சீக்கிரம் வந்து நமக்கு அதிக ரிட்டர்னை கொடுக்கும். ஸோ நான் சொன்னது வந்து மியூச்சுவல் ஃபண்டை வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் முதலீடு பண்ணலாம். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குது, நான் வந்து stock market டில் நான் முதலீடு பண்ணுறேன் அப்படிங்கிற நாலேஜ் இருந்தால் மாத்திரம் ஒரு ஸ்டாக்கை உங்கள்கிட்ட அனலிசிஸ் பண்ண முடியும். மற்றவங்களோட ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் நானே வந்து ஓனாக ஸ்டாக்கை வந்து நான் வந்து அனலைஸ் பண்ணி நான் வாங்குவேன் அப்படி இருந்தால் மாத்திரம் நீங்கள் டைரக்ட் ஸ்டாக்குக்கு போங்க. ஏன்டா யாராச்சும் ஒரு தேர்ட் பர்சன் சொல்கிறத நம்பி நீங்கள் போய் முதலீடு பண்ணீங்கன்னா அந்த முதலீடு வந்து ஒரு பெரிய லாஸ் ஆகும் பட்சத்தில் வந்து நீங்கள் யாரையும் போய் ப்ளேம் பண்ண முடியாது. அது உங்கள் பணத்துக்கு நீங்கள் தான் வந்து பொறுப்பாளி. அதனால் வந்து ஸ்டாக்ல டைரெக்டாக முதலீடு பண்ணுறப்போ வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். ஸோ இது எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் சப்போஸ் உங்களுக்கு வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோவில் வந்து ஒரு அசட் அலோகேஷன் வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா டெட், அதுக்கப்புறம் வந்து கோல்டில் முதலீடு பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டுங்கிறது வந்து ஒரு சின்ன போர்ஷன்ஸ் தான் நான் வச்சுருக்கேன். மற்றபடி வந்து என்னோட முதலீட்டில் வந்து பெரிய அளவில் வந்து நான் ஹோல்ட் பண்ணுறது வந்து எல்லாமே வந்து ஈக்விட்டி தான். டெட் போர்ஷன்ஸ் வந்து ஒரு ஸ்லைட்லி சிறிய அளவு நான் வச்சுருக்கேன். ஸோ யாரெல்லாம் புதுசாக முதலீடு பண்ணுறாங்களோ, யங்ஸ்டராக இருக்காங்களோ அவங்க வந்து ஈக்விட்டியில் 100% வச்சுக்கிறது சிறந்ததாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து எஸ்பிஐயோட ஃபோக்கஸ்டு ஈக்விட்டி ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு வந்து இந்த ஃபண்டு லான்ச் பண்ண வந்து அக்டோபர் 2004 லான்ச் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருடம் வந்து பூர்த்தி ஆயிடுச்சு. இந்த ஃபண்டோட கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் வந்து ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டாக இருக்கு. இந்த ஃபண்டோட என்ஏவியோட மதிப்பு இன்னைக்கு ரேட்டில் பார்த்தீங்கன்னா 361 ரூபாவாக இருக்கு. இது லான்ச் பண்ணப்போ வந்து வெறும் 10 ரூபாய் முகமதிப்பில் தான் லான்ச் பண்ணாங்க. அது வளர்ந்து இன்னைக்கு 361 ரூபாய் வந்து வளர்ந்துருக்கு. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைரக்ட் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 0.74 ஆயிருக்கு. மற்ற ஃபண்டை விட இது வந்து கொஞ்சம் ஸ்லைட்லி அதிகமாக இருக்கு. இந்த ஃபண்டு லான்ச் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் கொடுத்திருந்த வருமானம் பார்த்தீங்கன்னா 16.58% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டில் வந்து வெறும் 20 ஸ்டாக்ல தான் முதலீடு பண்ணுறாங்க. இது வந்து கான்சென்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோன்னு சொல்றது, அதாவது குறைந்த எண்ணிக்கை உள்ள ஸ்டாக்ல முதலீடு பண்ணுறாங்க. அது வந்து ஒரு ஃபோக்கஸ்ட் அப்ரோச் இருக்கும் அவங்களோட முதலீட்டில். இந்த ஃபண்டோட ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12.04 இருக்கு. ஷார்ப் ரேஷியோ வந்து 0.87 இருக்கு. இந்த ஸ்கிரீன் நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ஃபண்டு ஹோல்ட் பண்ணக்கூடிய ஒரு டாப் 23 ஸ்டாக்கில் தான் இதில் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து ஆல்ஃபாபெட், அதாவது கூகுள் நிறுவனத்தில் வந்து 8.15% வந்து முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்து முத்தூட் finance இல் முதலீடு பண்ணுறாங்க. ICICI bank, SBI, Airtel, solar industry, அதுக்கப்புறம் ஹெச்டிஎஃப்சி பேங்க், பிஎன்ஜியில் முதலீடு பண்ணுறாங்க. டேவி லேபரேட்டரி, பஜாஜ் finance, இப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு பரிச்சயமான நிறுவனங்களாக இருக்குது. ஈவன் இதில் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டாக் வந்து 2 ஸ்டாக்குகள் இருக்குது. ஸோ இந்த ஃபண்டுகளை நீங்கள் முதலீடு பண்ணுறதன் மூலம் உங்களோட முதலீடு வந்து இந்தியாலையும் இருக்கும், பட் அதே நேரத்தில் யூஎஸ் மார்க்கெட்லையும் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனில் போட்டிருந்தது வந்து ஒரு நபர் வந்து 10 லட்ச ரூபாய் இதில் முதலீடு பண்ணியிருந்தா வந்து இன்னைக்கு 3,60,00,000 ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அது எப்படி என்னங்கிற அந்த டீட்டெயில் பார்க்கலாம். இந்த ஃபண்டு லான்ச் பண்ண டயத்தில் ஒரு நபர் வந்து 10 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணதா எடுத்துக்கலாம். 2004 அந்த டயத்தில் வந்து என்ஏவியோட மதிப்பு வந்து 10 ரூபாவாக இருந்துச்சு. அவர் பண்ணின முதலீடு வந்து 10 லட்ச ரூபாய். 10 லட்ச ரூபாய் அவர் முதலீடு பண்ணால் வந்து 10 ரூபாட்டி நீங்கள் டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 1 லட்சம் யூனிட் கிடைக்கும். அந்த 1 லட்சம் யூனிட்டு இன்னைக்கு கரண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து 361 ரூபாய் 4 காசாக இருக்குது. 10 ரூபாய்க்கு வந்த ஃபண்டோட வேல்யூ வந்து எவ்வளோ அதிகரிச்சிருச்சு அப்படிங்கிறத பாருங்க 20 வருடத்தில். ஸோ நம்ம டோட்டல் யூனிட் மல்டிப்ளை பை என்ஏவியோட மதிப்பில் வந்து நம்ம போட்டு பார்க்குறப்ப வந்து 1 லட்சம் யூனிட்டை வந்து நம்ம 361.04 ஆட்டி வந்து மல்டிப்ளை பண்ணி பார்த்தா அதோட வேல்யூ வந்து 3,61,04,000 ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. இதை வந்து நம்ம பண்ண அந்த 10 லட்ச ரூபா வந்து எவ்வளோ பெரிய குரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அதுலேருந்து வந்து நாம ஈவன் வந்து மாதம் மாதம் வந்து ஒரு 30,000 ரூபா மேனி நம்ம வித்ட்ரா பண்ணால் நமக்கு இந்த ஃபண்டோட வேல்யூ எவ்வளவா இருக்கும் அப்படிங்கிறத ஒரு எக்ஸல் கால்குலேஷன் போட்டு காட்டுறேன். அது மாதிரி இந்த ஸ்க்ரீன் நம்ம பார்க்குறது வந்து நான் சொன்னது மாதிரி 10 ரூபா முகமதிப்பில் வந்து 2004 வந்து அவர் முதலீடு பண்ணுறாரு. ஒரு 10 லட்ச ரூபா முதலீடு பண்ணுறாரு. அவருக்கு வந்து 1 லட்சம் யூனிட் கிடைக்குது.
அந்த 1 லட்சம் யூனிட்டுக்கு வந்து கரண்ட் ரேட் இன்னைக்கு இருக்கிற எண்ணெயோட மதிப்பில் போட்டு பார்க்குறப்ப வந்து 3,61,04,000 ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். அதே நேரத்தில் 2010லேருந்து, அதாவது தான் பண்ணின முதலீடை வந்து ஒரு 6 வருடத்துக்கு வந்து அவர் டிஸ்டர்ப் பண்ணலை. 6 வருடம் கழிச்சு அதுலேருந்து வந்து மாதம் மாதம் வந்து ஒரு 30,000 ரூபா மேனி அவர் வித்ட்ரா பண்ணுறதா எடுத்துக்கலாம். டோட்டல் யூனிட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1 லட்சம் யூனிட் இருக்குது. இந்த 1 லட்சம் யூனிட்ல வந்து மாதம் வந்து அவர் 30,000 ரூபா வந்து வித்ட்ரா பண்ணுறதுனால வந்து அவருக்கு அந்த யூனிட் வந்து குறையுது. 824 யூனிட் வந்து குறையுது ஒவ்வொரு மாதமும். இது அந்த எண்ணெய் விட மதிப்புக்கு தகுந்த மாதிரி வந்து யூனிட் வந்து கூடவும் செய்யும், குறையவும் செய்யும். ஸோ இப்படி தொடர்ந்து அவர் முதலீடு வந்து வித்ட்ரா பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்த 30,000 மேனி தொடர்ந்து அவர் வித்ட்ரா பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவர் வித்ட்ரா பண்ண வித்ட்ரா பண்ண இந்த 1 லட்சம் யூனிட்டுங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து 2011க்கு வந்தாச்சு. 2012லையும் தொடர்ந்து அவர் வித்ட்ரா பண்ணுறாரு. தொடர்ந்து 14 வந்தாச்சு, 15, கிட்டத்தட்ட வந்து அவர் 2010லேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வருடங்கள் வந்து தொடர்ந்து அவர் வித்ட்ரா பண்ணுறாரு. அப்படி வித்ட்ரா பண்ணுறப்ப அவரோட அந்த யூனிட்டோட விலை குறையிறத பார்க்கலாம், அந்த யூனிட்டோட கவுண்டும் குறையிறத பார்க்கலாம். யூனிட் மதிப்பு வந்து அதிகமாயிடுச்சு. நம்ம பண்ணினப்ப 10 ரூபாய்க்கு இருந்துச்சு. 2021ல பார்த்தீங்கன்னா 177 ரூபாய் இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா 2024ல வந்து நம்ம பார்க்குறப்ப வந்து ஜனவரியில் வந்து 281 ரூபாவாக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதோட மதிப்பு வந்து 361 ரூபாய் ஆயிடுச்சு. ஸோ ஜனவரி வரைக்கும் நம்ம வித்ட்ரா பண்ணியிருந்தா நமக்கு எவ்வளோ டோட்டல் அமௌண்ட் வந்து நம்ம வித்ட்ரா பண்ணியிருப்போம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வந்து 30,000 எண்ணி ஒரு 10 வருடங்களுக்கு நம்ம வித்ட்ரா பண்ணியிருக்க அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 49 லட்சம் வந்து நம்ம வித்ட்ரா பண்ணியிருக்கோம். பாக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணிருந்த 1 லட்சம் யூனிட்டுங்கிறது குறைஞ்சு குறைஞ்சு இப்போ வந்து 43,158 யூனிட் ஆயிடுச்சு. இந்த 43,153 யூனிட்டை வந்து நம்ம வந்து கரண்ட் எண்ணெய் மதிப்பில் வந்து நம்ம போட்டு மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூ வந்து 1,55,80,255 ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வந்து இந்த ஒரு 50 லட்ச ரூபா வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வித்ட்ரா பண்ணியிருக்கோம். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப வந்து நம்மளோட முதலீடு பார்த்தீங்கன்னா இப்போ 2 கோடி ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். டோட்டல் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண முதலீடு வந்து 10 லட்ச ரூபாய். நம்ம SWP வழியாக வந்து வித்ட்ரா பண்ணது வந்து 49 லட்சம். கரண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா 1,55,79,392 ரூபாவாக இருக்குது. இதுக்கு எடுத்துக்கிட்ட காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 வருடங்களில் வந்து இவ்வளோ பெரிய ரிட்டர்னை நீங்கள் பார்க்க முடியும். அதனால மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் உங்களோட முதலீடு காலம் வந்து குறைந்தபட்சமாக ஒரு 7 வருடத்துக்கு மேலே இருக்கும் பட்சத்தில் இப்படிப்பட்ட ஈக்விட்டி சார்ந்த திட்டங்களில் முதலீடு பண்ணலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்களில் வந்து நீங்கள் புரிஞ்சிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து லாங் டேர்மில் நமக்கு எவ்வளோ பெரிய பெனிஃபிட்டை நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க. அது மாத்திரம் இல்லாமல் நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன அத்தியாவசியமான விஷயங்களை வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு லிஸ்ட் போட்டு சொல்லியிருந்தேன். I hope உங்களுக்கு இந்த கான்செப்டே உங்களுக்கு ஃபுல்லாக புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.